பஞ்சமுக ஆஞ்சநேயரின் தோற்றம் அனுமனின் உருவம் நடுவிலும் ஸ்ரீநரசிம்ம சுவாமி, ஸ்ரீஹயக்ரீவ சுவாமி, ஸ்ரீலஷ்மி வராக சுவாமி மற்றும் ஸ்ரீமஹாவீர கருட சுவாமி ஆகியோரின் முகங்கள் இணைந்த பஞ்சமுக வடிவை வணங்குவதாலும், பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கான மாலா மந்திரத்தை தினமும் எட்டு முறை படித்து ஆஞ்சநேயரை வணங்கி வந்தால் ஜாதக தோஷம், கிரக பீடைகள், கிரக பெயர்ச்சி கெடுபலன்கள், கெட்ட கனவுகள் என பல்வேறு துன்பங்களிலிருந்து உங்களை காத்து அனைத்து வகை நன்மைகளைப் பெற்று இனிய வாழ்வும் ஆரோக்கியமும் பெற்று வாழலாம். கிழக்கு முகம் ஹனுமனாக சத்ருக்களை அழிக்க வந்த முகம் பிரதிவாதி முகஸ்நம்பி என்ற சுலோக வரியினால் அனுமனை வேண்டினால் எதிரிகள் விலகுவர் என பொருள் தரும். பகை குறைய கிழக்கு முகம் ஹனுமார். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வகபி முகே சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்வாஹா. தெற்கு முகம் நரசிம்ம முகம். இம்முக ரூப ஆஞ்சநேயர் பயத்தினால் உண்டாகும் பிரச்சனைகள், பில்லி சூன்யம் துஷ்ட தேவதைகளால் உண்டாகும் பரயந்திர பரமந்திர தோஷங்களைப் போக்க அவதரித்த முகம். பயங்கள் தோஷங்கள் விலக தெற்கு முகம் நரசிம்மர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தட்சிணமுகே கராலவதனாய நிருசிம்ஹாய சகலபூத பிரேத பிரமதனாய ஸ்வாஹா. மேற்கு முகம் கருடன் முகத்தரிசனம் சரும நோய், விஷ நோய், ஊழ்வினை நோய்களைப் போக்கி அருள் தரும். விஷ ஜுரம், நோய், உடல்பிணி தீர மேற்கு முகம் கருடர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிம முகே கருடாய சகல விஷஹரணாய ஸ்வாஹா. வடக்கு முகம் வராகமுக தரிசனம் தீராத கடன், பொருள் இழப்பு, விஷசுரம், மர்ம நோய்கள் முதலியனவற்றை அழித்து சாந்தியும் நிம்மதியும் தரவல்லது. பொருளாதார மேன்மை உண்டாகும். தரித்திரம் நீங்க வடக்கு முகம் வராகர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய ஸ்வாஹா. மேல் முகம் ஸ்ரீஹயக்கிரிவர் முகம். இம்முக ஆஞ்சநேயர் சகல கலைகளையும் சிறந்த ஞானத்தையும் சொல்வன்மையையும் சகல கலா வல்லவனாக தேர்ச்சியையும் தருபவர். வாக்கு பலிதம் வசீகரம். மேல்முகம் ஹயக்ரீவர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜனவரி வசீகரணாய ஸ்வாஹா. சொல்லின் செல்வன் என சீதையால் போற்றப்பட்ட அனுமனை பஞ்சமுக ஆஞ்சநேயராக வழிபாடு செய்யும் போது உங்களுக்கும் சொல் வன்மை, ஆரோக்கியம், எதிரிகள் விலகல் என அனைத்தும் உண்டாகும். தினமும் இருபத்தொன்று முறை வீதம் குறிப்பிட்ட பலனுக்காக நூற்று எட்டு தினங்கள் சொல்லி வந்தால் பலனுண்டு. பஞ்சமுக ஹனுமான் மந்திரம். ஓம் இராமதூதாய ஆஞ்சநேயாய வாயு புத்ராய மகாபலாய சீதாத்துக்க நிவாரணாய லங்காவிதாககாய மகாபலப்பிரகண்டாய பல்குணசகாய கோலாகல சகல பிரமாண்ட பாலகாய சப்த சமுத்திர நிராலங்கிதாய பிங்கள நயனாய அமித விக்ரமாய சூரியபிம்ப பலசேவகாய துஷ்ட நிராலம்பகிருதாய சஞ்சீவினி சமானயன சமார்த்தாய அங்கதலட்சுமண கபி சைன்ய பிராண நிர்வாககாய தசகண்ட வித்வம்சனாய இராமேஷ்டாய பல்குணசகாய சீதா சகித இராமச்சந்திர பிராசதகாய பிரயோகாங்க பஞ்சமுக ஹனுமதே நம.